Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
உச்சநீதிமன்றம் தற்போது வழங்கியுள்ள தீர்ப்பு இலங்கை தமிழர் அல்லது ஈழத்தமிழர் தொடுத்த வழக்கில் இந்தியா சத்திரமல்ல, பிற நாடுகளிலிருந்து வரக்கூடிய அகதிகளுக்கெல்லாம் இங்கே இடம் கொடுக்க என்று சொல்லியிருப்பது மனிதாபிமானத்திற்கு புறம்பானதாக இருக்கிறது. புலம்பெயர்வது உலகமெங்கும் எல்லா நாடுகளிலும் நிகழக்கூடிய ஒன்று. இலங்கையிலிருந்து அல்லது ஈழத்திலிருந்து மட்டுமே புலம்பெயர்ந்து போகிறார்கள் என்று ஆகாது. புலப்பெயர்வை நாம் சட்டம் போட்டு தடுக்க முடியாது. நாடு எல்லைகளின் வரம்புகளை கொண்டு தடுக்க முடியாது. மனிதாபிமானத்தின் அடிப்படையில் தஞ்சம் புகும் மக்களை வரவேற்கவும் அவர்களுக்குரிய அடைக்கலத்தை தரு தரு தருவதும் ஒரு அரசின், ஒரு தேசத்தின் கடமை. ஐநா பேரவை அதற்குரிய வழிகாட்டுதல்களை தருகிறது. குறிப்பாக மனித உரிமை கவுன்சில் அகதிகளின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதார உரிமைகள் குறித்து உலக நாடுகளோடு ஒப்பந்தத்தை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் இந்திய அரசின் உச்ச நீதிமன்றம் இந்தியா சத்திரமல்ல என்று சொல்லுவது மாந்தநேயத்தின் அடிப்படையே தகர்ப்பதாக இருக்கிறது. இந்த தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது.